இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு கப்பல் சேவைக்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராவுத் ஹக்கீம் பேட்டி. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராவுப் ஹக்கீம் தஞ்சாவூர் மாவட்டம் ராஜகிரியில் உள்ள ஆர் டி பி கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக இன்று காலை கொழும்புவிலிருந்து விமானம் மூலமாக திருச்சி விமான நிலையத்திற்கு வருகை தந்தார். விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு கப்பல் சேவைக்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இலங்கைக்கு தரை மார்க்கமாக பாதை அமைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தனுஷ்கோடிக்கு இடையே உள்ள ராமர் பாலம் பாதிப்பு ஏற்படாத வகையில் அதற்கான விஷயங்கள் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. இந்தியா இலங்கை உடன்படிக்கை ஏற்பட்டாலும் இலங்கை அரசின் பொருளாதார நெருக்கடியால் தாமதம் ஏற்பட்டு வருகிறது. இலங்கையில் காற்றாலை மூலம் ஐநூறு மெகாவாட் அளவிலான பெரிய காற்றாலை மின் உற்பத்திக்கான ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. இதனுடன் திருகோணமலை கிழக்கு துறைமுகம் அதற்கான கப்பல் போக்குவரத்திற்கான பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடல் அடியிலான குழாய் மூலமாக எண்ணெய் மற்றும் கேஸ் பரிமாற்றம் தொடர்பான சேவைகளுக்கும் இந்திய அரசு முனைப்பு காட்டி வருகிறது. எங்களுடைய கட்சியை பொறுத்தமட்டில் எதிர்க்கட்சி கூட்டணியாக இருக்கிறோம். ரணில் விக்ரமசிங் தலைமையிலான கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டிருக்கிறோம். எங்களுக்கும் அவர்களுக்கும் கொள்கையில் உடன்பாடு குறைவுதான். எங்களை பொறுத்தமட்டில் தமிழக மீனவர்கள் இடையேயான முரண்பாடுகளை கையாளுவதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது தமிழர்கள் மீள் குடியேற்றம் வாழ்விற்கான தொடர்பான திட்டங்களை மேற்கொள்வோம். இந்திய அரசு எங்களுக்கு நாலாயிரம் மில்லியன் உதவிகளை செய்து பெட்ரோல் கேஸ் தட்டுப்பாடு உள்ளபோது இந்திய அரசு முன்வந்து உதவி செய்கிறது. போர்க்காலத்தில் காணாமல் போனவர்கள் சம்பந்தமான ஜெனீவா மனித உரிமை சபையில் எதிரான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சர்வதேச நாடுகளில் அழுத்தம் காரணமாக புதிய சட்டம் நிறைவேற்றி அதற்கான நீதிமன்ற நடவடிக்கை மூலம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். எங்கள் தரப்பு வெற்றி பெற்றால் எதிர்வரும் ஜனநாயக தேர்தலில் அதற்கான உத்தரவாதங்களை நாங்கள் கொடுப்போம். இந்திய தேர்தல் மூலமாக ஜனநாயகம் வெற்றி பெற்றிருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி வெற்றி இருப்பது சாதனையாகும். அழுத்தமான எதிர்க்கட்சி அமைந்துள்ளது. ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சிக்கும் எங்களை வாழ்த்துக்கள் என தெரிவித்தார்.
பாபநாசம் ஆர்டிபி தாவூத் பாட்சா கல்லூரியில் பட்டமளிப்பு விழாவில் அதிதியாக கலந்து கொள்வதற்கு அழைப்பு வந்ததுக்கிணங்க நான் தமிழகம் வந்திருக்கிறேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நாளை குற்றாலம் போய் நாளை மறுநாள் சென்னை போவதாக உத்தேசம். இந்திய பொது தேர்தல் நடந்த பிற்பாடு வருகின்ற காரணத்தினால் பொது தேர்தலில் வெற்றி பெற்ற பாராளுமன்ற நண்பர்கள் பலர் இருக்கிறார்கள். முஸ்லீம் லீகின் நண்பர் நவாஸ்கனி உட்பட அவர்களை சந்தித்து வாழ்த்து கூறுகின்ற ஒரு தேவைப்பாடும் எனக்கு இருக்கிறது. மொத்தத்தில் ஒரு நட்பு நிமித்தமான தமிழகத்தின் தமிழகத்துக்கான ஒரு விஜயம் இது.
கப்பல் போக்குவரத்து இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு துவங்குவதற்காக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது இந்திய அரசின் சார்பாக. ஆனால் அதுக்கு எந்த விதமான அங்கேருந்து பதிலும் இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வர இந்தியாவுக்கு வரல. அது என்ன காரணம்? இந்த கப்பல் போக்குவரத்து துவங்குமா துவங்காதா? இலங்கை அரசு ஆதரவு உண்டா இல்லையா?
இலங்கை அரசு முழுமையாக அதற்கு ஆதரவு கொடுத்தது மாத்திரமல்ல, அதற்கான சில உட்கட்டமைப்பு ஏற்பாடுகளை நாங்கள் செய்தோம். நான் கூட ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டளவில் இந்திய இலங்கைக்கு இடையிலான கப்பல் போக்குவரத்துக்கு சில ஏற்பாடுகளை செய்வதற்கு பொறுப்பான அமைச்சராகவும் இருந்திருக்கிறேன். இது நீண்ட காலமாக இப்பொழுது இருபது வருஷத்துக்கு மேலாக இந்த முயற்சியில் இலங்கை அரசாங்கம் மிக தீவிரமான விருப்பத்தோடும் தேவையோடும் பல நடவடிக்கைகள் எடுத்தாலும் அவ்வப்போது பல காரணங்களுக்காக அது ஒழுங்காக நிறைவேறவில்லை. ஒரு கட்டத்திலே தமிழக அரசு சார்பிலே அன்றிருந்த விடுதலை புலிகளின் செயல்பாடு காரணமாக பாதுகாப்பு காரணங்களை காட்டி அந்த கப்பல் போக்குவரத்து சம்பந்தமான எங்களுடைய விருப்பம் நிறைவேறவில்லை. இப்பொழுது அவ்வாறான பாதுகாப்பு பிரச்சனைகள் எதுவும் இல்லை. அதற்கு மேலதிகமாக இந்திய மத்திய அரசும் தமிழக அரசும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்துவதற்கான பல முன்னேற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே சம்பந்தமான ஒரு தனியார் கப்பல் சேவையை ஆரம்பித்து ஒரு தடவைகள் அதற்கான முயற்சிகள் நடந்த போதும் காலநிலை காரணத்தை காட்டி குறித்த கப்பல் கம்பெனி உடைய சார்பிலே சில தாமதங்கள் நடந்திருந்தன. மீண்டும் அதை ஆரம்பிப்பதற்கான முயற்சிகளில் நாங்கள் ஆரம் ஆர்வம் காட்டி வருகிறோம். தமிழக அரசின் சார்பிலும் மத்திய அரசின் சார்பிலும் இது சம்பந்தமான பூரண சம்மதமும் விருப்பமும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சேவையில் ஈடுபடுத்த படுத்தப்பட்ட கப்பலுடைய சில தொழில்நுட்ப சிக்கல்கள் இதற்கு காரணம் என்றுதான் எங்களுக்கு இதுவரை சொல்லப்பட்டு வருகிறது.
தரைவழி போக்குவரத்துக்கான பாலம் அமைப்பதற்கான எந்தவித நடவடிக்கையும் இதுவரைக்கும் இலங்கை அரசு சார்பாக எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படலை இந்தியாவிற்கும் இலங்கைக்கும். அது சம்பந்தமாக ஏதேனும்?
இது தரவலை மார்க்கம் ஊடாக ஒரு பாதை அமைப்பது என்பது ஏற்கனவே தனுஷ்கோடிக்கும் இலங்கைக்கும் இடையில் ராமர் பாலம் என்றிருந்த புராதன தடயங்களின் ஊடாக அதற்கெந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில் ஒரு பாலத்தை கடலுக்கு குறுக்கே ஏற்படுத்துவது என்ற விஷயத்தில் பாரிய செலவுடனான ஒரு பெரிய கடல்வழி தரைமார்க்கமாக அது இருக்கும் என்ற காரணத்துக்கு அதற்கான முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்களில் ரெண்டு அரசாங்கங்களுக்கு மத்தியில் உடன்பாடுகள் எட்டப்பட்டிருக்கின்றன. ஆனால் பாரிய முதலீடு என்ற காரணத்தினால் இது சம்பந்தமான விஷயங்களில் ரெண்டு தரப்பும் ஆர்வமாக இருந்தாலும் இன்று இலங்கை அரசை பொறுத்த மட்டிலே சில பொருளாதார நெருக்கடிக்குள் இருந்து நாங்கள் மீண்டு வருகிற சந்தர்ப்பத்தில் உடனடியாக அது எங்கள் தரப்பிலிருந்தா இருந்து வரக்கூடிய முதலீடுகளில் சற்று தாமதம் இருக்கலாம். இருந்தாலும் இந்திய அரசு இதில் முனைப்பு காட்டி வருகிறது. குறிப்பாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இலங்கையில் காற்றாலைகள் மூலம் மின் உற்பத்தி செய்வதற்கான ஒரு உடன்படிக்கை, ஐநூறு மெகாவாட் அளவிலான பாரிய காற்றாலையூடான மின் உற்பத்திக்கான ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. அது அதனோடு சேர்த்து திருகோணமலையிலிருந்து அந்த துறைமுகத்துக்கும் இந்தியாவின் கிழக்கு பக்கத்திலான துறைமுகங்களுக்கு இடையில் கப்பல் போக்குவரத்து மாத்திரமல்ல, கடலுக்கடியிலான குழாய் வழி எண்ணெய் பரிமாற்றம் இதற்கான ஏற்பாடுகள் சம்பந்தமாகவும் இந்திய அரசு முனைப்பு காட்டி வருகிறது.
இப்போ நீங்கள் எம்பியா இருக்கிறீங்க, இதே நிலைப்பாட்டில் இருக்க போறீங்களா இப்போ வர ஜனாதிபதி தேர்தலில், இல்லை ரணில் அரசோட சேர்ந்து போட்டி போட போறீங்களா?
எங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டில் நாங்கள் எதிர்க்கட்சி கூட்டணியில் இருக்கிறோம். எதிர்க்கட்சி கூட்டணி தற்போது ஆட்சியில் இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான கட்சிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் நாங்கள் இருக்கிறோம். அவர்களுடைய பங்காளி கட்சிகளாக இருக்கின்ற ஏனைய கட்சிகளோடு எங்களுக்கு கொள்கை அளவில் உடன்பாடுகள் குறைவு. இந்த அடிப்படையிலே இது சம்பந்தமான இறுதி தார்ம தீர்மானங்கள் நாங்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு இன்னும் ஒரு சில நாட்களில் தேர்தல் ஆணையத்தினால் வெளியிடப்படும். வெளியிடப்படுகின்ற போது நாங்கள் கூடி கதைத்து இறுதி முடிவுகளுக்கு வருவோம்.
போருக்கு பிறகு
தமிழக மீனவர்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க. இந்த மீன் பிடிக்கக்கூடிய மீனவர்களுக்கு அரசியல் கடந்து, அரசியல் எல்லைகளை கடந்து கடல் சொந்தம் அப்படிங்கிற அந்த கோரிக்கை இருக்கு இல்லையா, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்களை பொறுத்த மட்டில் தமிழக மீனவர்களுக்கும் இலங்கை மீனவர்களுக்கும் இடையில் அடிக்கடி இந்த முரண்பாடுகள் தோற்றமெடுப்பது என்கிற விவகாரத்தில் தடை செய்யப்பட்ட மீன்பிடி வழிமுறைகளை கையாள்வது என்கிற பிரச்சினை சம்பந்தமான சில கருத்து வேறுபாடுகள் இருந்து வருகின்றன. அவ்வப்போது தடை செய்யப்பட்ட சில விஷயங்கள் கையாளப்படுவதன் காரணமாக மீன்களின் உற்பத்தி பெருகாமல் அதை முழுமையாக வாரி அள்ளி எடுத்துக்கொண்டு போகின்ற சில நிலவரங்கள் சம்பந்தமான சிக்கல்கள் அடிக்கடி தோற்றம்.
தமிழகத்தில் வந்து மீன்பிடி தடைக்காலம்னு ஒன்று ஒன்று இருக்கு. பட் அந்த மாதிரி இலங்கையில் வந்து மீன்பிடி தடைக்காலம்ங்கிறது ஒன்றும் கிடையாது. அவங்க எல்லா நாளும் பிடிக்கலாம். இங்கே தடைக்காலம்னு ஒன்று கொடுத்து அந்த மீன் உற்பத்தி வளர்ச்சிக்காக அந்த தடைக்காலம் கொடுக்குறாங்க. பட் அந்த மாதிரி இலங்கையில் இருக்கிற மாதிரி தெரியுது.
மீன்பிடி தடைக்காலம் என்பதை விடுத்தும் விடவும் அந்த கடலுக்கடியில் இருக்கின்ற மீன் வளங்களை அப்படியே வாரி அள்ளி எடுத்துக்கொண்டு போகின்ற உபகரணங்களை கொண்ட சில படகுகளை பாவிக்கின்ற விஷயம்தான் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இந்த முரண்பாடுகளின் முக்கியமான காரணம். எனவே அது சம்பந்தமாக தமிழக மீன்பிடித்துறையினரும் கவனம் செலுத்தி இப்படியான தடை செய்யப்பட்ட உபகரணங்களினுடைய பாவனை இல்லாமல் இந்த விவகாரத்தில் உடன்பாடு எட்டப்படுமாக இருந்தால் இரண்டு தரப்புகளுக்கும் இடையிலான கடல் எல்லைகள் மீறப்படாமல் மீன்பிடிப்பதில் ரெண்டு தரப்பு மீனவர்களும் ஈடுபடுகின்ற ஒரு சுமூக நிலை ஏற்படுத்துவதற்கு ரெண்டு தரப்பிலும் பல பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கின்றன, நடந்து கொண்டிருக்கின்றன. என்னை பொறுத்த மட்டில் சகோதர தமிழ் பேசும் சமூகங்களாக இருக்கின்ற வடபுலத்து ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா மீனவர்களும் அதே போல் தமிழகத்து மீனவர்களும் ஒன்று கூடி பேசி தீர்த்து கொள்ள வேண்டிய விஷயம். அடிக்கடி முன்னுக்கு பின் முரணாக கச்சதீவு விவகாரமும் இதுக்கிடையில் இழுத்து விடப்படும். இது தீர்ந்த விவகாரம் என்ற அடிப்படையில் அதிலும் எங்களுக்கு மத்தியில் ஒரு கருத்தொருமைப்பாடு ஏற்படுவது நல்லது என்று நாங்கள் எண்ணுகிறோம்.
இப்ப நூறாண்டு ஒப்பந்தத்துக்கு பிறகு மீண்டும் இந்தியாவிடம் கச்சத்தீவை ஒப்படைப்பதற்கு அந்த அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இலங்கை அரசு இருக்கா?
இல்லை, அது முடிந்த விவகாரம். அது மீண்டும்
இல்ல, நூறாண்டு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் கொடுக்கப்பட்டது.
அது அதான் இது சம்பந்தமாக இந்தியா இலங்கையை பொறுத்த மட்டிலே பல விஷயங்களில் ஆரம்ப கட்டத்திலே இருந்து தாராள மனப்பான்மையுடன் விட்டுக் கொடுப்புகளை செய்திருக்கிறது. ஒரு நேச நாடு, பக்கத்து நாடு என்ற அடிப்படையில் நீண்ட காலமாக பேணப்பட்டு வருகின்ற நேச நாடுகளுக்கு இடையிலான உடன்படிக்கைகள் கண்ணியப்படுத்தப்படும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
சார், போருக்கு பிறகு இந்த தமிழரோட அந்த வாழ்வாதாரம் எப்படி மேம்பட்டிருக்கா, இல்லை அதே நிலையில இருக்குதா? பொருளாதார நிலை எப்படி இருக்கு?
எதிர்கட்சியிலேருந்து நீங்கள் என்ன விதமான செயல்பாடுகள் இங்கே உள்ள தமிழர்களுக்கு அங்கே செஞ்சு கொடுத்தீங்க?
எதிர்க்கட்சியில் இருக்கின்ற போது வழமையாக நாங்கள் அவர்களுக்காக குரலாக இருக்கலாமே ஒழிய எங்களால் அவர்களுடைய நேரடி வாழ்வாதாரங்களுக்கு என்று பாரிய உதவிகளை அரசாங்கத்தில் இல்லாத சந்தர்ப்பத்தில் செய்வதென்பது சாத்தியமில்லையாயினும் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அடிக்கடி வடக்கு பிரதேசங்களுக்கு விஜயம் மேற்கொள்கிறார். பாடசாலைகள், அது கல்வி அபிவிருத்தி போன்ற விஷயங்களில் தனிப்பட்ட மானிய உதவிகளை பல தனவந்தர் ஊடாக செய்கின்ற ஒரு விவகாரம், அதே போல மருத்துவ வசதிகளை மேம்படுத்துகின்ற விஷயங்கள், இவற்றிலே எதிர்க்கட்சி தாங்க நாங்கள் ஆட்சியில் இல்லாத விட்டாலும் மக்கள் நன்மைக்காக அந்த விஷயங்களை செய்கிறோம். குறிப்பாக மீள்குடியேறிய மீள்குடியேறி இருக்கிற யுத்த காலத்தில் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுடைய வாழ்வாதார முன்னேற்றங்களுக்காக நாங்கள் ஆட்சிக்கு வருகின்ற போது பல செயல் திட்டங்களை அறிமுகப்படுத்தி செய்ய இருக்கிறோம். இதிலே குறிப்பாக இந்திய அரசு பாரிய